மிக அழகான வேலைப்பாடு மிக்க மாளிகைகளை செய்யக்கூடிய தச்சன் ஒருவன் இருந்தான். அவன் வீடுகளை வடிவமைப்பதில் மிகுந்த திறமைசாலி. பல வருடங்களாக மன்னரிடம் வேலை செய்து வந்தான். தனது கலைத்திறமையை அத்தனையும் காட்டி அவன் கட்டி கொடுத்த மாளிகைகளைப் பற்றி உலகமே புகழ்ந்து பேசியது. ஆனால் மன்னர் ஒரு வார்த்தை கூட அவனிடம் புகழ்ந்து பேசவில்லை. அதனால் அவன் ஆத்திரமடைந்திருந்தான். தன்னை மன்னர் கௌரவப்படுத்தாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு வார்த்தை நன்றாக இருக்கிறது என்று பாராட்டினால் போதும், அதை கூட செய்ய மறுக்கிறாரே என்று புலம்பல் அவனிடம் இருந்தது. தச்சனுக்கு வயதாகிக் கொண்டே வந்தது. மன்னர் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. இனிமேலும் எதற்காக வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்து மன்னரிடம் சென்று தான் ஓய்வு பெறப்போவதாக சொன்னான். மன்னர், அது உன் விருப்பம், ஆனால் அதன் முன்பாக எனக்கு ஒரு மாளிகை கட்ட வேண்டும், அதை மட்டும் முடித்து கொடுத்துவிட்டு ஓய்வு பெறு என்று கட்டளையிட்டார். தச்சனுக்கு ஆத்திரமாக வந்தது. ஆனாலும் மன்னர் கட்டளை ஆயிற்றே என்பதால் சம்மதித்தான். அந்த வேலையில் அவனுக்கு நாட்டமே இல்லை. ஏனோ தானோ என்று வேலை செய்தான். ஆறு மாதங்களில் கட்டடம் கட்டி முடித்து விட்டான். மன்னர் வந்து பார்த்துவிட்டு, இவ்வளவுதானா, இன்னும் வேலைப்பாடு இருக்கிறதா என்று கேட்டார். அவ்வளவுதான், இனி செய்வதற்கு எதுவும் இல்லை மன்னா என்றான் தச்சன். மறுநாள் அவனை சபைக்கு வரச் சொன்ன மன்னர் அங்கு தச்சனை புகழ்ந்து பேசி அவன் ஓய்வு பெறுவதை முன்னிட்டு தனது சன்மானமாக அவன் புதிதாக கட்டிய வீட்டையே அவனுக்கு பரிசாக தந்தார். தச்சனால் அந்த அதிர்ச்சியை தாங்க முடியவில்லை. தனது வீட்டை கட்டுகிறோம் என்று தெரிந்து இருந்தால் எவ்வளவு வேலைப்பாடு செய்திருக்கலாம், எவ்வளவு கவனம் செலுத்தியிருக்கலாம் என்று மனதுக்குள்ளாக புலம்பிக் கொண்டான். என்ன செய்வது? தனது மனதில் இருந்த சலிப்புதான் இன்று அந்த வீடாகி இருக்கிறது. தனது சொந்த காரியத்தைப் போல உழைத்தால் நிச்சயம் பலன் கிட்டியிருக்கும். கைதவறவிட்டது தனது அக்கறையின்மைதான் என்று தச்சனுக்கு புரிந்தது. தச்சனுக்கு புரிந்த உண்மை நம்மில் பலருக்கும் புரிவதில்லை. எதை செய்தாலும் அக்கறையோடு செய்வோம். நன்றி, வணக்கம்.